Example 9.21. The data shows that the sample mean and range for the 10 samples for the size 5 each. Find the control limit for the mean chart and the range chart அப்படின்னு கொடுத்து ஒரு டேபிளர் காலம் கொடுத்துருக்காங்க. சாம்பிள் 10 கொடுத்துருக்காங்க, அதோட மீன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 10ஓட சாம்பிள் மீன் கொடுத்துருக்காங்க, 10ஓட ரேஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், அதை ஆஸ் it is அப்படியே எடுத்து எடுத்து சாம்பிள் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், மீன் போட்டுறோம். எல்லா அந்த 10 சாம்பிள்ஸோட மீனையும் போட்டு அந்த 10 சாம்பிள் ஸ்பேஸோட மீனையும் என்ன செஞ்சிடறோம், நம்ம சம்மேஷன் பண்ணுறோம். எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் பார் அதுதான் என்ன நம்மளுக்கு கிடைக்குது, 182, 182ன்னு கிடைக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் அந்த மீனெல்லாம் நம்ம ப்ளஸ் பண்ணால், அதாவது ஆட் பண்ணோம்னா சம்மேஷன் எக்ஸ் பார் அது 182. புரியுது இல்லைங்களா? அப்போது என்னன்றது நம்மளுக்கு என்னவா ஞாபகம் வச்சுக்கணும், எப்போயுமே n equal to நம்மளை பொறுத்த வரைக்கும் 10. எவ்வளோ அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த அப்சர்வேஷனை தான் நம்ம என்னன்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். அப்போது the control limit for the X bar chart is X double bar. X double பார்னால் நம்மளுக்கு என்ன செய்கிறோம், எப்பயுமே கண்ட்ரோல் லிமிட் ஞாபகம் வச்சுக்கிறோம், is equal to X summation of X bar by number of samples. அப்போ சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் பார் நம்ம எவ்வளோ ஆட் பண்ணும்போது எவ்வளோ வருது, 182 இங்கே வந்தது இல்லைங்களா. அதை எடுத்து நம்ம இங்கே 182 போட்டுக்கிறோம் பை நம்பர் ஆஃப் சாம்பிள்ஸ். அப்போ அதுதான் n 10 போட்டுக்கிறோம். அப்போ நம்ம 18.2 அப்படின்னு நம்ம போட்டுறோம். அதுதான் X bar equal to 18.2, அதை கண்ட்ரோல் லிமிட் இல்லைங்களா. அடுத்தது நம்ம ரேஞ்ச் ஆர் பார். இந்த ஆர் பார் எப்படி கண்டுபிடிக்கணும், summation of R by N number of samples. அப்போ அது எவ்வளோ இருக்குது, சம்மேஷன் ஆஃப் ஆர் அப்படின்னு பார்க்கும்போது அது எவ்வளோ வருது நம்மளை பொறுத்த வரைக்கும் 65 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா. அந்த 65 போட்டுட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் எவ்வளவு, 10 நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. அப்போ போடும்போது 6.5 அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு இல்லைங்களா. இதுதான் ஆர் பார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ எக்ஸ் டபுள் பார் அதாவது கண்ட்ரோல் லிமிட் கண்டுபிடிச்சாச்சு, அது 18.2. அடுத்தது R bar equal to 6.5 அதையும் நம்ம போட்டுட்டோம். இப்போ அடுத்தது இப்போது நம்ம அப்பர் கண்ட்ரோல் லிமிட். அப்போது அப்பர் கண்ட்ரோல் லிமிட் நம்மளுக்கு என்னன்னு பார்த்துருக்கோம், X double bar plus A2 into R bar. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எக்ஸ் டபுள் பாருக்கு பதில் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சோம். X double bar control limit என்னவா கண்டுபிடிச்சோம், 18.2 கண்டுபிடிச்சோம். அதை தூக்கி நம்ம அங்கே எழுதிக்கிறோம். ப்ளஸ் A2க்கு பதில் 0.577 அப்படின்னு போட்டுக்கிறோம். ஆர் ரேஞ்ச் அதுவும் கண்டுபிடிச்சோம் 6.5, அதையும் நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிட்டு அதோட இந்த 18.2 ப்ளஸ் என்ன கிடைக்கும், 3.7505. இதை நம்ம ரெண்டுத்தையும் என்ன செய்கிறோம், ஆட் பண்ணோம்னா 21.95 கிடைக்கும். இதுதான் அப்பர் கண்ட்ரோல் லிமிட். அடுத்தது கண்ட்ரோல் லைன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்ச எக்ஸ் டபுள் பார் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கண்ட்ரோல் லிமிட் 18.2 அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது lower control limit equal to X bar மைனஸ். லோவர்னு போது மைனஸ் வரணும், அப்பர்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வரணும்? ப்ளஸ் வரணுன்றதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் A2 into R bar. அப்போது அப்பர் கண்ட்ரோல் லிமிட் நம்மளுக்கு என்ன வருது? நம்மளை பொறுத்த வரைக்கும், சாரி, லோவர் கண்ட்ரோல் லிமிட்டில் அந்த சென்ட்ரல் லிமிட் வந்து எக்ஸ் டபுள் பார் இருக்குது பார்த்தீங்களா? அது 18.2, அதுக்கு அப்படியே போட்டுக்கிறோம். மைனஸ்க்கு மைனஸ் போட்டுக்கிறோம். A2க்கு வந்து 0.577 அப்படின்னு போட்டுக்கிறோம். அப்புறம் ஆர் அது என்ன செய்கிறோம்? 6.5 அப்படின்னு நம்ம அதையும் போட்டுக்கிறோம். இதை ரெண்டுத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். 3.7505னு கிடைக்கும். அதோட நம்ம என்ன செய்கிறோம்? 18.2வை நம்ம லெஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு 14.5795, அதுதான் லோவர் கண்ட்ரோல் லிமிட் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம அப்பர் கண்ட்ரோல் லிமிட் கண்டுபிடிச்சாச்சு, 21.95 கண்டுபிடிச்சாச்சு. கண்ட்ரோல் லைன் வந்து 18.2 அதுவும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. லோவர் கண்ட்ரோல் லிமிட் வந்து 14.5795 அதுவும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம்? The control limit for the range chart is, அப்போ upper control limit is equal to D4 into R bar. புரியுது இல்லைங்களா?